எல்லாம் நிறைவாகட்டும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. எல்லாம் வல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரர் அன்னையுடைய திருவருளாலும் ஆதிகுரு முதல்வர் ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமியுடைய குருவர்களோடு கோவை காமாட்சி ஆதீனம் 51 சக்திபீடம் மகா சமஸ்தானம் அன்னை அங்காள பரமேஸ்வரர் அருளாலே சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமியுடைய உள்ளத்தில் அன்னை தோன்றி இந்த ஆதீனம் தோற்றுவிக்கப்பட்டது. ஆதீனம் தோன்றி சரியாக 43 வருடங்கள் ஆயிற்று. 25 ஆண்டு காலம் நிறைவடைந்ததை ஒட்டி 2010ஆம் ஆண்டு சாமியுடைய உள்ளத்தில் அன்னை தோன்றி இந்த இடத்தை உடுமலை சாலை பல்லடம் Chithambalam கிராமத்திலே கோளறுபதி நவகிரக கோட்டை உருவாகியது. இந்த கோளறுபதி நவகிரக கோட்டையானது எந்த விதமான கட்டிடப் பொறியால் இல்லாமல் சாமிகளே இதனை வடிவமைத்தார். இந்த இடத்தில் முதல் வழிபாடு கோமாதா குலமாதா, கோதரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அத்தகைய 108 பசுக்களினாலே இங்கு வழிபாடு நடைபெற்று 11க்கு 16 என்ற அளவில் சதுர வடிவிலே குழி வெட்டப்பட்டு அதில் யாக வேள்விகள் நடைபெற்று அதன் பிறகு இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டது. உள்ளே வந்ததையும் நம்ம 5 கரம் கொண்ட விநாயகப் பெருமான், அதனைத் தொடர்ந்து மகா சரஸ்வதி மகாலட்சுமி சன்னதி, அதனைத் தொடர்ந்து உள்ளே நாம் வந்தோமேயானால் முதலிலே நாம் வணங்கக்கூடியது நட்சத்திரங்களிலே முதலில் அஸ்வின் நட்சத்திரம். அங்கு தீர்த்த பிரசாதம் வழங்குவார்கள். பின்பு நாம் சுற்றி வந்தால் 9 நவகிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 அதிதேவதைகள், 108 சிவலிங்க திருமேனிகள் புடைசூழ சுற்றி வந்தால் வெற்றி பெறலாம். மற்ற ஆலயங்களில் நாம் சென்றால் நவகிரகங்களை நாம் சுற்றுவோம். ஆனால் இங்கு வந்தால் நவகிரகங்கள் நம்மை சுற்றி கொண்டிருக்கும். நாம் சுற்ற வேண்டிய ஒரு பொருள் மூலப்பரம்பொருள். அதுபோல 12 அடி வடிவிலே மூலிகை சிவலிங்கம், கோவிலுக்கு முன்பு முகத்திலே 51 அடி அளவில் சுதை வடிவிலே சிவபெருமான் தவக்கோலத்தில் காட்சியும், இரு மருங்கிலும் கருங்கல்லினாலே திருப்பணிகள் செய்யப்பட்டு நந்திக்குளம் இருக்கிறது. அந்த நந்திக்குளம் 21க்கு 21 என்ற அளவில் வடிவமைக்கப்பட்டு அதனை சுற்றி 27 சிவலிங்கங்கள் இருக்கிறது. இங்கு வருகின்ற பக்தர்கள் அவர்களே சென்று அந்தந்த ராசிக்குரியவர்கள், நட்சத்திர ராசிக்காரர்கள் அவங்களே பன்னீர் அபிஷேகம் செய்வார்கள். 4 கால பூஜை நடைபெறும். அந்தந்த கால வேளையிலே தீபாராதனை காட்டப்படும். பக்தர்களுக்கு உள்ள தூய்மைக்காக தீர்த்த பிரசாதமும் சுற்றி வந்து அமர்ந்து சிவாயனம் என்ற நாமத்தோடு அர்ச்சனை செய்வார்கள். அவர்களே உட்கார்ந்து தியானம் செய்து பின்பு மகாலட்சுமி சன்னதியிலே விபூதி பிரசாதம் வழங்கப்படும். அதன் பிறகு இங்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்படும். யாகசாலையில் தினந்தோறும் சரியாக 11 மணி முதல் 12 மணி வரை வேல் வழிபாடு நடைபெறும். 365 நாளும் இந்த பூஜை நடைபெறும். இந்த கும்பாபிஷேகமானது 108 சன்னியாசிகள் எழுந்தருளி மகா சம்ரோச்சனம் செய்யப்பட்டது. இங்கு வருகின்ற பக்தர்கள் அவர்களுடைய மனதில் இருக்கின்ற அருளும் உள்ளிருக்கின்ற நவகிரக கோட்டையினுடைய அருளும் இணைந்து அவர்களுக்கு புதுவிதமான ஒரு அருளை கொடுக்கும். இங்கு வந்து அவர்கள் என்ன வேண்டினார்களோ வேண்டியது வேண்டுவோர்க்கு அருள்வதைப் போல இங்கு வந்து வழிபாடு செய்யும் நண்பர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு என்ன நினைத்து வழிபாடு செய்கின்றார்களோ அந்த பலன் இங்கு கிடைக்கப்பட்டது என்று பல நபர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கு வந்து வழிபாடு செய்த சிவாச்சாரிய பெருமக்கள், ஆச்சாரிய பெருமக்கள், சன்னியாசிகள், ஆதீனங்கள் அனைவருமே இங்கு எழுந்தருளி 108 சாதுக்கள் ஒரே நேரத்திலே நவகிரக கோட்டை சம்பரோச்சனம் செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி காமாட்சி ஆதீனம் ஆதி குரு முதல்வர் சித்தராக, ஞானியாக, தவசியாக வாழ்ந்தவர். இங்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் முறை திருமுறை, தமிழ் பண்பாட்டு, இந்திய பண்பாட்டு கலை பயிற்சி மையம் என்பதை சாமிகள் தோற்றுவித்து யோகாசனம், சித்த மருத்துவம், கலை, பண்பாடு இது போன்ற அனைத்து விதமான துறைகளும் இங்கு சொல்லி தரப்படுகிறது. ஆகையால் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் தங்கள் மனதில் எது இருந்தாலும் அந்த மனதில் இருக்கின்றதை யாரிடத்தில் கொடுத்தால் நிறைவேறும் என்று சொன்னால் கடவுளிடத்தில். பிச்சை எடுக்கும் பொழுது ஒரு முறை அம்மா பிச்சை என்று கேட்கிறார், 10 ரூபா கொடுக்குறோம். ரெண்டாவது முறை கேட்டோம்னா கேட்டவரே கேட்டால் நமக்கு கோபம் வரும். ஆனால் கடவுளிடத்திலே நாம் எத்தனை முறை போய் கேட்டாலும் கடவுள் கோபப்படுவதில்லை. பல முறை கேட்டாலும் பல லட்சம் தடவை கேட்டாலும் கேட்டதை கொடுத்து கொண்டே இருப்பார். அத்தகைய கோளறுபதி எப்படி திருஞான சம்பந்த பெருமான் 3 வயது பாலகனாக இருக்கும் பொழுது அன்னையின் அருள்பால் உண்டு கோளறுபதி திருப்பதியத்தை பாடினார். அதுபோல குருமகா சன்னிதானம் அந்த பதியத்தை பாடினால் துன்பங்கள் விலகும், இன்பம் பெருகும். அதுபோல இந்த கோளறுபதி நவகிரக கோட்டை பதியை மிதித்தால் விதி மாறும். திருப்பதி அது மாதிரி திருப்பதியை மிதித்தால் நம்முடைய வாழ்க்கையில் திருப்பம் வருவதைப் போல கோளறுபதி நவகிரக கோட்டை இங்கு வந்து வழிபாடு செய்யும் நண்பர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் இடர்கள் விலகி திருமணத்தடை நீங்கி புத்திரபாக்கியம் நீங்கி கல்வியிலே மென்மேலும் சிறந்து விளங்குவார்கள். அதற்குத்தான் குருமுகா சன்னிதானங்கள் மிக அற்புதமான முறையில் கோளறுபதி நவகிரக கோட்டை நமக்கெல்லாம் அமைத்து தந்திருக்கிறார். இங்கு வந்து வழிபாடு செய்கின்ற பக்தர்கள், அன்பர்கள், ஆன்றோர்கள் அனைவரும் இகபர சௌபாக்கியத்தை பெற வேண்டும் என்று எல்லாமல்ல அன்னை பராசக்தியுடைய திருவருளும், எல்லாமல்ல அப்பனுடைய திருவருளும், எல்லாமல்ல குருமகா சன்னிதான குருவருளும் பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே. அத்தகைய திருமூலர் மந்திரத்திற்கேற்ப நம் உள்ளத்தில் இருக்கின்ற ஜீவனே சிவலிங்கம் என்று உரைத்தார் பரமஹம்சர். அதுபோல நம் உள்ளத்தில் இருக்கின்ற இறைவனை இல்லத்திற்கும் வெளியும் காட்டுவதுதான் சக்தி என்று சொல்வார்கள். சிவம் சக்தி இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. சும்மா இருப்பது சிவம், பல வேலையை செய்வது சக்தி. இந்த இரண்டும் சேர்ந்தால்தான் ஒரு பணி செய்ய முடியும். அதுபோல இங்கு வந்து மேரு வடிவிலே அன்னையும் நவபாசானத்திலே சிவபெருமானும் இங்கு காட்சி அளிக்கிறார்கள். முன்னே நந்தீஸ்வர பகவானுடைய அருளும் இருக்கிறது. இங்கு வந்து வழிபாடு செய்கின்ற அனைவருக்கும் இகபர சௌபாக்கியம் பெறுவார்கள். எல்லாம் நிறைவாகட்டும். ஃபுல்ஃபில்மெண்ட்.